எப்படி சோதனை நடக்குதுன்னு சொல்லுகிறது. அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு, ப்ராசஸ் பாருங்க, இழுக்கப்பட்டு அதுல போய் சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது, இப்ப பாருங்க என்ன பண்ணதான், இச்சையானது கற்பந்தரித்து, தவறான ஆசைகள் உள்ளத்திலே கற்பந்தரிக்கிறது. எப்படி கற்பந்தரிக்கிறது? கற்பந்தரிக்கிற இடம் என்ன? பிளேஸ் ஆஃப் கன்செப்ஷன், ஃபார்ம் ஆகிற இடம் இங்க என்ன? அதுதான் அந்த மனது பாருங்க. இச்சையானது கற்பந்தரித்து எப்படி நடக்குது பாவம், எப்படி பாவத்தில் ஒரு மனுஷன் விழுகிறான், எப்படி அழிஞ்சு போறான், எப்படி ஒன்றும் இல்லாமல் போறான், எப்படி கெட்டு போகிறான், அவனுடைய வாழ்க்கை எப்படி நாசமாகிறதுன்றதை பற்றி சொல்றது பாருங்க. இச்சையானது கற்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். இதுதான் ப்ராசஸ். ஒருத்தன் ஒரு பெரிய தப்பு பண்றான்னா அது எங்கேயோ ஆரம்பிச்சிருக்குது. எங்க ஆரம்பிச்சிருக்குது? கற்பந்தரிச்சிருக்குது. மைண்ட்ல அப்படிப்பட்ட காரியங்கள் கற்பந்தரிக்க இடம் கொடுத்திருக்கிறார்கள். அதுக்கு